Hi viewers, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா LEFT JOIN, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த LEFT JOIN எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோலேயே நம்ம வந்து சொல்லியிருக்கோம் LEFT JOINனா என்ன, அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்ட்டு. சேம் here நான் திரும்ப ஒரு டைம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். LEFT JOINங்கிறது என்ன அப்படின்னா, ரெண்டு டேபிளை கனெக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். But at the same time அந்த ஃபஸ்ட் டேபிள் உள்ள டேட்டாஸ் எல்லாமே நமக்கு ஷோ ஆயிரும். செகண்ட் டேபிள்லேருந்து மேட்சிங் டேட்டாஸ் மட்டும்தான் நமக்கு வந்து ஷோ ஆகும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு அதை வந்து சாம்பிளோட எக்ஸாம்பிளோட உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? இப்போ select star from employee, இதுக்கு வந்து அலியாஸ் நேம் வந்து ஈன்னு கொடுத்துக்கிடுவோம். சரிங்களா? இப்போ LEFT JOIN, இதுக்கு என்ன பண்ண போகிறோம், எந்த டேபிள் ஜாயின் பண்ண போகிறோம், டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற டேபிள் யூஸ் பண்ண போகிறோம். டிபார்ட்மெண்ட், இதுக்கு டீன் அலியாஸ் நேம் கொடுத்துக்கிடுவோம். உங்களுக்கே தெரியும் ஜாயின்ஸ், எந்த ஜாயின்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணாலும் ஆன் இதை எழுதி அதுக்கப்புறம் என்ன கண்டிஷன், என்ன யூனிக் காலமோ, அதாவது காமன் காலமோ அதை வந்து நீங்கள் வந்து இங்கே ஸ்பெசிஃபை பண்ணணும். ஸோ இ டேபிள் இருந்து உள்ள யூனிக் காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஐடி. ஸோ அதே மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் உள்ள டேபிளில் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஐடி அப்படிங்கிறது தான் இதோட யூனிக் காலம்ஸ். ஓகேங்களா? ஸோ இதோட ஸ்ட்ரக்சர் இங்கே எழுதியாச்சு. ஸோ இப்போ ரன் பண்ணோம் அப்படின்னா ஏ டேபிளில் உள்ள, அதாவது எம்ப்ளாயி டேபிளில் உள்ள ஃபுல் டேட்டா வந்துடும். அப்புறம் பி, அதாவது டிபார்ட்மெண்ட் டேபிளில் உள்ள மேட்சிங் ரெக்கார்ட்ஸ் மட்டும் இங்கே வரும். So invalid names, okay, yes போடணும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் எம்ப்ளாயி டேபிள் ஆல்ரெடி 13 ரெக்கார்ட்ஸ் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். இதில் ஒரே ஒரு நேமுக்கு மட்டும் நம்ம வந்து டிபார்ட்மெண்ட் ஐடி அலாட் பண்ணாமல் இருந்திருந்தோம், கரெக்டாக? ஸோ மேபி இது வந்து எப்படி நம்ம கன்சிடர் பண்ணலாம்னா, எம்ப்ளாயி ஹையர் பண்ணியாச்சு, பட் எந்த டிபார்ட்மெண்ட்டில் அவர் போடணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன டிசைட் பண்ணலாம், இல்லை யாரோட டீமில் போடணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம டிசைட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ். சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்கே ஏ டேபிள் உள்ள, அதாவது எம்ப்ளாயி டேபிள் உள்ள ஃபுல் டீட்டெயில்ஸும் இங்கே ஃபெச் ஆயிடுச்சு. ப்ளஸ் அடிஷ்னலாக டிபார்ட்மெண்ட் டேபிள் உள்ள டிபார்ட்மெண்ட்டும் வந்து ஃபுல்லாக இங்கே ஷோ ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் பி டேபிளில் அந்த மேட்சிங் ரெக்கார்டு மேலே வரைக்கும் வந்துருச்சு. பட் மேட்சிங் ரெக்கார்டு இல்லாததுக்கு இங்கே என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல் வேல்யூ கொடுத்துருக்கு. இப்போ 13வது ரெக்கார்டுக்கு டிபார்ட்மெண்ட்டே அசைன் பண்ணவே இல்லை. ஸோ அதுக்கு எந்த வேல்யூ அசைன் பண்ண முடியாதுல்ல, ஏன்னா மேட்சிங் ரெக்கார்டு தான் வரும். ஸோ மேட்சிங் இல்லை அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக நல் வேல்யூ அசைன் பண்ணி என்ன பண்ணிடணும்னா உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடும். சரி, இப்போ இன்டர்வியூவில் போகும்போது ஒருத்தர் கொஸ்டின் கேட்குறாரு, லெஃப்ட் ஜாயினோட யூசேஜ் என்ன, அதை எப்படி நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளோட எழுதுங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதை எழுதிடலாம். சில ஒரு இன்டர்வியூர் வந்து என்ன பண்ணுறாங்க, பேனலிஸ்ட் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சின்ன ட்ரிக்கியான கொஸ்டின் வைக்கிறாங்க. இன்னர் ஜாயினோட அவுட்புட்டை எனக்கு LEFT JOIN மூலமாக நீங்கள் வந்து பிரிங் பண்ணி எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறது, எப்படி சார், எப்படி ப்ரோ நம்ம இதை பண்ணுறது? இன்னர் ஜாயினுங்கிறது ரெண்டு டேபிள்ல இருந்து மேட்சிங் ரெக்கார்ட் ஆர் ரோஸ் மட்டும்தான் நமக்கு எடுத்துகிட்டு வரும்னு தெரியும். பட் எப்படி அச்சீவ் பண்ணுறது? ஸோ அப்போ அந்த மாதிரி சினாரியோக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் ட்ரிக்கியான மெத்தட் யூஸ் பண்ணணும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா வேர் கண்டிஷன் யூஸ் பண்ணி D dot department ID அது is not நல் அப்படின்னு ஒரு டிக்ளேர் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கண்டிஷன் எழுதணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன பண்ணும், இதை ரன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இன்னர் ஜாயினில், அதாவது இன்னர் ஜாயினில் என்ன ரிசல்ட் கிடைக்குமோ அதே ரிசல்ட் இங்கேயே கிடச்சிரும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு left join யூஸ் பண்ணி எப்படி இன்னர் ஜாயினோட அவுட்புட் கொண்டு வருதுன்னு தெரிஞ்சிருச்சா? ஸோ நம்ம இதில் இந்த வீடியோவில் ரெண்டு பெனிஃபிட் பார்த்துட்டோம். இன்னர் ஜாயின்ஸ் எப்படி அவுட்புட் கொண்டு வரும், லெஃப்ட் ஜாயின் எப்படி அவுட்புட் கொண்டு வரும், லெஃப்ட் ஜாயினை யூஸ் பண்ணி எப்படி இன்னர் ஜாயினோட அவுட்புட்டை ப்ரிங் பண்ணி எடுத்துகிட்டு வர்றது அப்படிங்கிறது எல்லாமே இங்கே பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க. எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். சரிங்களா? We will meet in the next video. Thank you all. Bye.